பிஸ்மில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நயவஞ்சகத்தனத்தை உருவாக்கும் பண்புகள், தன்னுடைய பொறுப்புகள் மற்றும் தன்மீதுள்ள குற்றச்சாட்டுகளை மறுப்பது, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயல்வது ஆகியவற்றை பற்றிய அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவின் பாதையில் போருக்கு புறப்பட்டுச் செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் பூமியின் பக்கம் சாய்ந்து விடுகிறீர்களே, உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? அல் குர்ஆன் சூரா 9 வசனம் 38. நம் அருமை நபிகள் நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவரிடம் தன்னுடைய சகோதரன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரி வருவாரோ, அவர் உண்மையிலே தவறிழைத்திருந்தாலும் இல்லை என்றாலும் அதை அவரை ஏற்றுக்கொள்ளட்டும். அவ்வாறு செய்யாதவர் அவர் மறுமையில் ஹௌதை, அதாவது நீர் தடாகத்தை அடையமாட்டார். அறிவிப்பாளர் ஹத்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் தர்கீப் ஷரீஃப் 496ஆம் ஹதீஸ். ஒரு சமயம் ஒரு பயணத்தில் நாங்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் சென்றோம். அப்பயணத்தில் மக்கள் பொருளாதார கடினமான நிலையை சந்தித்தனர். அப்பொழுது நயவஞ்சகன் அப்துல்லாஹ் இப்னு உபை தன் சகாக்களிடம் சொன்னான், அல்லாஹுவின் தூதர் அவர்களை சுற்றியுள்ளவர்கள் அவரை விட்டு சிதறி ஓடும் வரை நீங்கள் அவருக்கு எதுவும் செலவழிக்காதீர்கள். அறிவிப்பாளர் ஹதரத் ஜைத் இப்னு அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் ஷரீஃப் 2772ஆம் ஹதீஃப். நல்லோர்களது நற்சொற்கள். அவர்கள் ஒரு மானக்கேடான காரியத்தை செய்துவிட்டால், எங்கள் மூதாதையர்களை இதன் மீதே கண்டோம், இன்னும் அல்லாஹ் எங்களை அதை கொண்டே ஏவினான் என்பர்கள். அல் குர்ஆன் சூரா 7 வசனம் 28. யமனைச் சேர்ந்த ஒரு அரபு குழுவினர் காபாவை சுற்றி ஆடைகள் இல்லாமல் நிர்வாணமாக வலம் வந்தனர். அவர்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டபோது அவர்கள், எங்கள் முன்னோர்கள் இதை செய்தார்கள், அல்லாஹ் இதை செய்ய உத்தரவிட்டான் என்று பதிலளித்தனர் என்று ஹதரத் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் அல் மர்ஜி சாபிக் பக்கம் 4292. இத்தகைய இப்பண்பு நயவஞ்சக குணங்களில் ஒன்றாகும்.